இந்த மூணு நாளாவே பார்த்தீங்கன்னா மழை விட்டு விட்டு பேஞ்சிட்டே இருக்குதுங்க. காலையில் எந்திரிச்சுன்னு பார்த்தா மழை பெய்ய ஆரம்பிச்சிருது, சாயந்தரமும் மழை வந்துகிட்டே இருக்குதுங்க. கச்சாய் போடலாம் அப்படின்ட்டு கோதுமை மாவு அரை கிலோ எடுத்துக்கிட்டேங்க. அது கூடவே சர்க்கரையும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கோங்க. சர்க்கரை அதிகமாக போட்டாலும் ரொம்ப இனிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது கூட பூம்பழம் வந்து ஒரு நாலஞ்சு போட்டுக்கலாங்க. இன்றைக்கி தேன் வாழைப்பழம் எடுத்துருக்கிறேன். ஆனால் பூம்பழம் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். தண்ணி விட்டு நல்லா கலக்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமையல் சோடா கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. இப்போ சோடாப்பு போடலைன்னா கச்சாயம் வந்து கொஞ்சம் கெட்டியமாக வர மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதை நல்லா போட்டு கலக்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாவு பார்த்தீங்கன்னா இட்லி மாவு பதத்துக்கு நல்லா கலக்கி வச்சுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதுனையும் இப்படி கையில் எடுத்து போட்டாலுமே உங்களுக்கு வர மாதிரி இருக்கும். அப்படி உங்களுக்கு சிரமமாக இருந்தது அப்படின்னா கரண்டி எடுத்து அதில் எடுத்து நீங்கள் மாவு போட்டிங்கனாலும் உங்களுக்கு ஈஸியாக வரும். ஆனால் கரண்டியில் போடுறது வந்து உங்களுக்கு பெருசு பெருசாக வரும். இனிப்பு கச்சாயத்தை பொறுத்த அளவுக்கு நம்ம மைதா சேர்த்துக்கிட்டோம்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். ஆனால் கோதுமை மாவும் டேஸ்ட் கொடுக்கும். இருந்தாலும் மைதா மாவு வந்து உங்களுக்கு அதை விட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போண்டா போட்டு எடுத்ததுக்கப்புறம் தான் இந்த கச்சாயம் போடுறேன். எப்போவுமே எங்கள் சைட்லாம் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து ஃபஸ்ட்டு போண்டா போட்டதுக்கப்புறம் இந்த கச்சாயம் போட ஆரம்பிச்சிருவாங்க. மாவு நல்லா இந்த மாதிரி ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு நல்லா வேக விட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாக வந்துடுங்க. இந்த மாதிரி மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் எடுத்துட்டிங்கன்னா அது நல்லா சூப்பராக டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. பக்கத்தில் வந்து தேர் திருவிழாங்க, அங்கே போயிட்டு வந்திருந்தேன். தேர் திருவிழாவே ரெண்டு பொருள் வாங்கிட்டு வந்ததாங்க சந்தோஷமாகவே இருக்கும். இப்போ இந்த பீங்கான் ஜாடி வந்து ஒன்று வாங்கிட்டு வந்தேங்க. உப்பு போடுறதுக்கு வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது பிளாஸ்டிக்கில் போட்டிருந்தேன். சரி ஒன்று வாங்கிட்டு வந்து அது போட்டுக்கலாம் அப்படின்ட்டு சரி தேர் திருவிழாவில் ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆனால் இது வந்து நல்லா அகலமாகவும் கல்லுப்பெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. வீடியோ பார்த்துக்கு நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.